திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று ஐம்பத்து ஐந்து, திருஆலவாய்க் காண்டம், வலை வீசின படலம் பகுதி இரண்டு. ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமான் எம்பெருமாட்டிக்கு வேத உபனிஷத் பொருளை உபதேசம் செய்யும்போது எம்பெருமாட்டியாரானவர் அவ்வுபதேசத்தை அசட்டையாக விருப்பமின்றி கேட்கின்றார். முற்றறிவுடைய ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் இதனை அறிந்து பிராட்டியாரை நோக்கி கூறியருளுகின்றார். பெண்ணே, இருள் போன்ற உள்ளத்தினை உடைய மற்றைய பெண்கள் போன்று நீ நம்மிடத்தில் பாராமுகம் உடையவளாகி இருக்கின்றாய். யாம் கூறுகின்ற வேதப் பொருளை விருப்பமில்லாமல் கேட்கின்றாய். குரா அரும்பு மலர்ந்த அழகபாரத்தை உடைய பெண்ணே, நீ இவ்வாறு பிழை செய்து விட்டாய். எனவே நீ மீன் பிடித்து வாழும் இளைஞராகிய பரதவர் குலத்திலே மீனவர் குலத்திலே சென்று மகளாகக் கடவாய் என்று பணித்து அருளினார். நெய்தல் நிலத்திலே வாழ்பவர்கள் நோன்பும் தருமமும் சிறிதும் இல்லாமல் மீன் பிடித்து இழிதொழில் உடையவர்கள், மீன் பிடித்து வாழும் இழிதொழிலை உடையவர்கள். வேதத்தின் பொருளை அசட்டையாக இருந்து கொண்டு விருப்பமில்லாமல் கேட்ட காரணத்தினால் நோன்பும் தருமமும் சிறிதும் இல்லாமல் மீன் பிடித்தல் என்கின்ற இழிதொழிலை செய்து வருபவர்களான நெய்தல் நிலத்தவர்களிடம் நீ புத்திரியாக கடவாய் என்று எம்பெருமான் பணித்து அருளினார். உடனே எம்பெருமாட்டி சந்தன குழம்பை அணிந்த மெல்லிய ஸ்தனத்தை உடைய உமாதேவியார் அச்சப்பட்டார். அஞ்சி எம்பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். எம்பெருமானே, வரதரே, தேவரீரை பிரிந்து வாழ என்னால் முடியாது. தங்களை பிரிந்து வாழும் வலிமை எனக்கு இல்லை என்று வணங்குகின்றார் எம்பெருமாட்டி. உடனே பெருக்கெடுக்கும் கங்கையை அணிந்த ஜடையினை உடைய எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் உமாதேவியாருடைய கவலையை நோக்கி அருளுகின்றார். நீ கடற்கரையில் இருக்கின்ற சோலைகளிலே வாழ்கின்ற பரதவர் குலம், அது வலை வீசி மீன் பிடித்து முயன்று உண்ணும் பரதவர் குலம். அந்த குலத்தின் தலைவன் பரதவர் தலைவனுக்கு புத்திரியாக பிறந்து அந்த இடத்தில் நீ வளர்ந்து வரும் வேளையில் நாமே வந்து உம்மை திருமணம் செய்து முடிப்போம் என்று ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் உமாதேவியாரை நோக்கி சொல்லி அருளுகின்றார். எம்பெருமான் இவ்வாறு எம்பெருமாட்டிக்கு மீனவர் குலத்திலே சென்று பிறக்கும்படி ஆணை கொடுத்து அருளினார் என்ற இதனை ஸ்ரீ விநாயக பெருமானும் சுப்பிரமணிய பெருமானும் பார்க்கின்றனர்.
தொங்குகின்ற திருவாயையும், அதாவது துதிக்கையையும் ஐந்து திருக்கரங்களையும் உடைய பிள்ளையார், மூத்த பிள்ளையார் ஸ்ரீ விநாயக பெருமான் தமது பிதாவான சிவபரம்பொருள் முன்னே வந்து பார்க்கின்றார். அங்கே சிவபெருமான் உமாதேவியாருக்கு வேதங்களின் பொருளை உபதேசித்துக் கொண்டிருந்தார் அல்லவா? எனவே சிவபெருமானுக்கு அருகிலே வேதச் சுவடிகள் இருக்கின்றன. ஸ்ரீ விநாயக பெருமான் என்ன நினைத்தார் என்றால், இந்த வேதங்களை உபதேசிக்கப் போய்தானே இவ்வாறு நமது அன்னையாருக்கு இப்படி நேர்ந்தது, இதனால்தானே இந்த தீங்குகள் விளைந்தன என்று அந்த இடத்திலே இருந்த திருமுறைகளையெல்லாம் வேதச் சுவடிகளையெல்லாம் தமது நெடிய துதிக்கையால் எடுத்து கடல் மீது வீசி எறிந்தார். வேத புஸ்தகங்களையெல்லாம் கடல் மீது வீசி எறிந்தார் விநாயக பெருமான். இனி சுப்பிரமணிய பெருமான் கிரௌஞ்சகிரி பிளவுபடும்படி எறிந்த கூரிய வேல் அதனை கையில் கொண்டருளிய குமாரக்கடவுள் அவரும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து தமது பிதாவான பரமேஸ்வரனாரின் அருகே வருகின்றார். பரமேஸ்வரனாரின் திருக்கரத்திலே புகழ்பெற்ற சிவஞான போதம் என்கின்ற மெய் நூல் இருக்கின்றது. அந்த சிவஞான போதத்தை விரைவாக தம் தந்தையார் திருக்கரத்திலிருந்து பறிக்கின்றார் குமாரக்கடவுள். பறித்த சிவஞான போதத்தை மிக வேகமாக கடலிலே வீசி எறிந்து அருளினார் முருகப்பெருமான். ஸ்ரீ விநாயக பெருமான் வேதச்சுவடிகளை கடலிலே எறிந்தார். முருகப்பெருமானோ சிவஞான போத புஸ்தகத்தை கடலிலே வீசி எறிந்தார். இதையெல்லாம் திருநோக்கம் செய்தார், பார்த்து கொண்டிருக்கின்றார் சிவபரம்பொருள். அங்கே காவலாக இருக்கின்ற நந்தியம்பெருமானை அழைக்கின்றார். நந்தி நாயனாரை கோபிக்கின்றார் ஸ்ரீ சோமசுந்தர கடவுள். நந்தி நாயனாரிடம் சிவபரம்பொருள் அருளுகின்றார். ஏகாந்த ஸ்தானத்தில் யாம் உமாதேவியோடு இருக்கும்போது நாம் இருக்கும் இந்த சமயத்தை அறிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் விநாயகரும் முருகனும் உள்ளே வரும் வரை நீ என்ன செய்து கொண்டிருந்தாய்? இந்த இரண்டு பேர்களையும் உள்ளே வரும்படி விட்டுவிட்டு நீ சும்மா இருந்தாயோ? அதனால் உனக்கும் அபராதம் விளைந்தது. யாம் இருக்கும் சமயத்தை தெரிந்து கொள்ளாமல் முருகனையும் விநாயகரையும் உள்ளே வரும் அளவு அவர்கள் வரும் வரை நீ சும்மா இருந்ததனால் உனக்கும் குற்றம் வந்து சேர்ந்தது. இந்த அபராதம் தீர்க்க வேண்டும் என்றால், தீர்க்கப்பட வேண்டும் என்றால் நீ இப்போதே ஒரு மகர மீன் வடிவமாகி கடலிலே சென்று சுழலக் கடவாய் என்று திருவாய் மலர்ந்து அருளினார் எம்பெருமான்.
இனி ஸ்ரீ விநாயக பெருமானை நோக்குகின்றார் சிவ பரம்பொருள். யானை முகக் கடவுளாகிய இந்த மூத்த பிள்ளையாருக்கு நாம் ஏதேனும் சாபம் கொடுத்தால் அது சாபம் கொடுத்த தன்னையே அந்த சாபம் வந்து அடையும் என்று பரமேஸ்வரனார் திருவுள்ளம் கொண்டார். எனவே விநாயக பெருமானுக்கு எந்த ஒரு சாபமும் கொடுக்கவில்லை. இனி வெல்லுதற்கரிய கிரௌஞ்சகிரியின் மார்பை பிளந்த வேல் வெற்றிவேலை தம்முடைய சிவந்த திருக்கரத்தில் ஏந்திய முருகக் கடவுளை நோக்கி சிவபரம்பொருள் சொல்லி அருளினார். நீ வைசியர் குலத்திலே ஊமையாக அவதரிப்பாய் என்று முருகக் கடவுளை அவ்வாறு ஊமை பிள்ளையாக பிறக்கும்படி அவதரிக்கும்படி ஆக்ஞை பிறப்பித்தார் பரமேஸ்வரனார். இவ்வாறு பரமேஸ்வரனாரின் ஏவுதலின் பேரிலே ஸ்ரீ உமாதேவியார் பரதவர் குலத்து மன்னரான ஒரு மீனவனுக்கு மகளாக அவதரிக்கின்றார். திருநந்திதேவர் அதே கடலில் ஒரு மிகப்பெரிய சுறாமீனாக மகர மீன் வடிவமாகி அங்கே இருக்கின்றார். முருகப்பெருமானோ ஒரு வைசியர் குடும்பத்திலே ஊமை பிள்ளையாக திரு அவதாரம் செய்கின்றார். கருணா ஸ்வரூபியான சோமசுந்தர கடவுள் இனி அந்த சுறாவினை அடக்கி, நந்தியம்பெருமான் சுறாமீனாகச் சென்று கடலிலே இருக்கின்றாரே, அந்த சுறாமீனை பிடித்து அடக்கி மீனவகுல பெண்ணாக வளர்ந்து வருகின்ற அம்மையாரை திருமணம் செய்து அருளுகின்றார். அவ்வாறு திருமணம் செய்தபின் திரு உத்தரகோசமங்கை என்ற புண்ணிய ஸ்தலத்திலே அம்பிகைக்கு மறுபடியும் உபதேசம் செய்து அருளுகின்றார். இந்த திருவரலாற்றை இனி ஸ்ரீ ParanjothiMunivar விரிவாக பாட இருக்கின்றார். இவ்வாறு வருகின்ற இந்த சரித்திரத்திலே பல நுட்பங்கள் அமைந்திருக்கின்றன. சாதாரண மனிதர்களின் சிற்றறிவுக்கு எட்டாத பல சூக்ஷ்மமான விஷயங்கள் இதிலே அடங்கியிருக்கின்றன. எம்பெருமான் உபதேசம் செய்யும் போது எம்பெருமாட்டி அப்படி அசட்டையாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. எம்பெருமாட்டி அப்படி அசட்டையாக இருக்கின்றார், விருப்பமில்லாமல் உபதேசத்தை கேட்கின்றார் என்றால் அது தான் பரதவகுல தலைவனின் மகளாக அவதாரம் செய்ய வேண்டிய காலம் வருகின்றது. அதுவே எம்பெருமான் முன்பு கொடுத்த வரத்தின்படி நடக்க வேண்டும். எம்பெருமான் முன்பு அந்த பரதவனுக்கு முற்பிறவியிலே கொடுத்தருளிய அந்த வரத்தை நிறைவேற்றுகின்ற காலம் கணிகின்றது என்று இறைவனாரின் திருவுள்ளத்தை அறிந்த எம்பெருமாட்டி அதற்குரிய சூழ்நிலையை தானே உண்டாக்குகின்றார். சிவபெருமானின் ஆக்ஞாரூபமாகிய பராசக்தி சிவபெருமானின் திருவுள்ளத்தினை அறிந்து அவ்வாறு நடிக்கின்றாள் என்று இதனை இவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். இனி உமாதேவியாருக்கு அப்படி சாபம் இடக்கூடியவரா எம்பெருமான்? நிச்சயமாக அல்ல. எம்பெருமாட்டி மீனவகுல பெண்ணாக அவதாரம் செய்ய வேண்டும். தான் ஒரு மீனவராகச் சென்று எம்பெருமாட்டியை திருமணம் செய்ய வேண்டும். அதன் பின்னர் திருக்கயிலை மலையிலே நடக்க வேண்டிய அந்த உபதேசம் இந்த பூலோகத்திலே இருக்கின்ற திரு உத்தரகோசமங்கை திருத்தலத்திலே இறைவனார் இறைவிக்கு உபதேசம் செய்து இம்மண்ணுலகை வாழ்விக்க வேண்டும் என்கின்ற பெரும் கருணை காரணமாக இவ்வாறு இறைவனாரும் இறைவியும் கருணை செய்கின்றார்கள். ஏனென்றால் எந்தவித சாபமும் பாவமும் புண்ணியமும் எம்பெருமானுக்கோ எம்பெருமாட்டிக்கோ இவ்விருவர்களின் அடியவர்களுக்கும் கூட அது சென்று சேராது. புண்ணியங்களும் பாவங்களும் சாபங்களும் இறைவனாரை இறைவியை தொட முடியாது என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், இறைவனார் அருள் பெற்ற அடியவர்களைக் கூட பாவ புண்ணியங்கள் தீண்ட முடியாது. இதற்கு பிரமாணம் காஞ்சி புராணத்திலே இருக்கின்றது. காஞ்சி புராணத்திலே தழுவக்குழைந்த படலத்திலே அன்னை பராசக்தி விளையாட்டாக எம்பெருமானின் திருக்கண்களை தம் திருக்கரத்தால் மறைக்கின்றார். சில வினாடிகள்தான் இவ்வாறு மறைத்தார் என்றாலும் அது உயிர்களுக்கு பல ஊழிக்காலங்கள், பல யுகங்கள், பல கற்பங்கள் சென்று விடுகின்றன. அப்படி பல கல்ப காலம் எல்லா உயிர்களும் இருளிலே இருந்த அந்த காரணத்தினால் அதற்கு பிராயச்சித்தம் செய்ய வேண்டும், பரிகாரம் செய்ய வேண்டும் என்று இறைவனார் எம்பெருமாட்டியை காஞ்சிபுரத்திற்கு சென்று சிவபூஜை செய் என்று கட்டளை பிறப்பிக்கின்றார் என்று பார்க்கின்றோம். அப்படி எம்பெருமாட்டியை காஞ்சிபுரத்திற்கு சிவபூஜை செய்வதற்கு அனுப்பும்போது எம்பெருமான் இறைவனார் திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். உமா, மாறாத கருணையை உடைய எனக்கும் உனக்கும் நம்மிடத்து அன்புடைய அடியவர்களுக்கும் பாவம் என்பது ஒருபோதும் வந்து அடைவதில்லை. என்றாலும் தவறு செய்தவர்கள் பிராயச்சித்தம் செய்தே தீர வேண்டும் என்ற நியதி என்பது நாம் இருவரும் இந்த உலகத்திற்கு வகுத்து காட்டியது. நியதியை வகுத்து காட்டிய நாம் அந்த நியதிப்படி நடந்து காட்ட வேண்டும். எனவே இந்த தவறுக்கு பிராயச்சித்தத்தை நீ செய்ய வேண்டும். விதித்த விதிப்படி எல்லா கர்மங்களையும் நாம் செய்கின்றபடியே நம்மை பார்த்துதான் இந்த உலகத்தினர் அதனை உண்மையாக பின்பற்றி நடப்பார்கள் என்று இறைவனார் அங்கே அருளுகின்றார். எனவே எம்பெருமானுக்கும் எம்பெருமாட்டிக்கும் எம்பெருமான் எம்பெருமாட்டியின் அடியவர்களுக்கும் பாவம் என்பது ஒருபோதும் அணுகுவதில்லை. ஏனென்றால் இறைவன் அருள் உரு உடையவர். இறைவியும் இறைவனாரின் அருளே வடிவமாகியவள். அதனால் அடியார்களும் இறைவனின் அருள் பெற்றவர்கள். எனவே பாவம் என்பது இம்மூவரையும் எப்போதும் அணுகுவது இல்லை. பாவம் என்பது என்ன? பாவம் என்பது தீவினை. இது கர்மமலத்தின் காரியம். கர்மமலத்தின் காரியம் என்பது மாயாமல காரியத்தோடு, அதாவது தனு கரணாதிகளோடு கூடியிருப்பது. இந்த இருமலமும் அனாதியே இல்லாதவர்கள் சிவமும் சக்தியும். அனாதியே பாசத்தினின்று நீங்கியவர்கள் சிவமும் சக்தியும். எனவே பாவம் என்பது இயல்பாகவே பாசமற்றவரை பற்றாது. அதோடு பாசமற்றவர்களான இறைவனாரையும் இறைவியாரையும் பற்றியவர்களையும் பாசம் பற்றாது. எனவேதான் இறைவன் அருளுகின்றார், எமக்கும் உனக்கும் அடியவருக்கும் பாசம் அணுகுவதில்லை என்று இறைவனார் அன்னை பராசக்தியிடம் அருளுகின்றார். இறைவனால் விதித்தவற்றை நடத்தி காட்ட வேண்டியது இறைவனாரின் ஆக்ஞாரூபமாக இருக்கின்ற எம்பெருமாட்டியின் கடமை. இறைவனார் சங்கல்பித்ததை நடத்துவது இறைவனாரின் அருள், இறைவனாரின் அருள் வடிவாக இருக்கின்ற சிவசக்தி. இந்த உலகத்தில் உள்ளவர்கள் தங்களை விட ஒழுக்கத்திலே, அறிவிலே, நல்ல குணங்களிலே உயர்ந்தவர்கள் எப்படி நடப்பார்களோ அதை பார்த்து நடப்பவர்கள்தான் இந்த உலகத்திலே இருப்பவர்கள். ஒழுக்கம் என்பது ஒழுகுதல் ஆகும். ஒழுகுவது என்பது மேலிருந்து கீழே ஒழுகுவது, அதுவும் தைலதாரை போல இடைவிடாமல் ஒழுகுவது என்று பொருள்படும். எனவே மேல்நிலையில் இருப்பவர்கள், உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் எதை பின்பற்றி எப்படி நடக்கின்றார்களோ அவர்களை பார்த்து கீழே இருப்பவர்களும் நடப்பார்கள். சிவபெருமானார் இந்த உலகத்தவர்களுக்கு விதிகளையும் விதி விலக்குகளையும் வகுத்து அருளியிருக்கின்றார். அப்படிப்பட்ட விதிகளை விதிக்கும் கடவுள் இறைவனார். அவரது சக்தி ஆக்ஞாரூபமாக நின்று இறைவனாரின் ஆணையை நடத்துகின்றது. உலகத்தினர் அந்த விதியின் வழி நடக்கின்றார்கள். எனவேதான் இறைவனார் அருளுகின்றார் எம்பெருமாட்டியிடம், நாம் எதனை செய்கின்றோமோ அதனையே உலகமும் செய்யும். எனவே நாம் வகுத்த நியதியை, மரபை நடத்தி காட்ட வேண்டியது நம்முடைய கடமை. எத்தகையவர்களாக இருந்தாலும் தவறு செய்தால் பிராயச்சித்தம் செய்தே தீர வேண்டும் என்பது விதி.
விதி விதித்தபடியே விதித்த விதிப்படி எல்லா கர்மங்களையும் நாம் செய்கின்றபடியே உலகத்தினர் அதனை உண்மையாக பின்பற்றி செய்து ஒழுகுவார்கள். எனவே பாவம் என்பது நம்மை பற்றாது என்ற போதிலும் நீ சிவபூஜை செய்ய வேண்டும் என்று எம்பெருமாட்டிக்கு கட்டளை பிறப்பிக்கின்றார் இறைவனார். அப்படி அங்கே காஞ்சி புராணத்திலே நடந்த அந்த செய்தி, அதனுடைய உண்மை, அதனுடைய தாத்பரியம், அதனை அப்படியே இங்கே வைத்தும் நாம் பொருத்தி பார்க்கலாம். யாராக இருந்தாலும், எவ்வளவு அறிவு நுட்பம் உடையவர்களாக இருந்தாலும், எவ்வளவு குணத்திலே மேம்பட்டவர்களாக இருந்தாலும், உபதேசம் செய்கின்ற வேளையிலே கவனம் தவறினார்கள் என்றால் நிச்சயமாக அதற்கு தண்டனை உண்டு என்பதை எடுத்து காட்டுவதற்காக இங்கே எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் இவ்வாறு நடித்து காட்டுகின்றார்கள். ஏனென்றால் வேதத்தின் சிரசாக இருப்பது உபனிஷத், அந்த உபனிஷத்து அதன் பாஷ்யமாக இருப்பது சிவாகமங்கள். அப்படிப்பட்ட வேத சிவாகமங்களின் சூக்ஷ்மமான நுட்பப் பொருளை ஆசிரியர் மாணவருக்கு கற்றுக் கொடுக்கும் போது மாணவர்கள் கவனக்குறைவாக அசட்டையாக இருந்தார்கள் என்றால் அது மிகப்பெரிய சிவ அபராதம் ஆகும். ஏதும் தெரியாதவர்கள் தவறு செய்தார்கள் என்றால் அதற்கு குறைவான தண்டனையே உண்டு. எல்லாவற்றையும் அறிந்து உயர்நிலையிலே ஞானத்தை கற்கும் நிலையிலே இருக்கின்ற உயர்ந்தவர்கள் உபதேசத்தை கேட்கும்போது, சிவஞான செய்திகளை கேட்கும்போது இவ்வாறு கவனக்குறைவாக இருந்தார்கள் என்றால் அதற்கு மிகப்பெரிய விளைவு நேரிடும் என்பதனை எடுத்து காட்டுவதற்காக எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் ஆடுகின்ற திருவிளையாடலே இது. இத்திருவிளையாடலிலே நந்தியம் பெருமானும் ஸ்ரீ விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் கூட பங்கு கொண்டு அருளினார்கள் என்றால் இறைவனாரது செயல் ஒவ்வொன்றுக்கும் காரணமாக இருப்பது அது இறைவனாரின் கருணையே அன்றி வேறு ஒன்றும் இல்லை என்ற உண்மை இங்கே நமக்கு புலப்படுகின்றது. இனி தொடர்ந்து எம்பெருமாட்டி ஒரு மீனவ பெண்ணாக வளர்ந்து வருகின்ற புண்ணிய திருச்சரிதத்தை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.